Hallelujah.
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 நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் அநேக அனுபவங்களை நாம் பார்க்கிறோம்.
Hallelujah.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவனாயிருக்கிறார். நம்முடைய வழிபாடுகளும் நம்முடைய ஆராதனைகளும் எல்லாமே உண்மையாக இருக்கிறது. வெறும் நம்பிக்கையை மாத்திரம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறது இல்லை. நம்பிக்கையோடு கூட அனுபவத்தையும் நாம் என்ன பண்ணுறோம், அனுபவித்து கொண்டிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நம்பிக்கை நம்பிக்கையாக இருந்து விடாமல் அந்த நம்பிக்கை அனுபவமாக மாற்றி ஆசீர்வதித்து வருகிறார். ஆமென்.
Amen.
ஆமென்.
ஆமென்.
ஆமாம், பாருங்க, பரிசுத்த வேதாகமத்தில் அநேக பிள்ளைகள் அநேக பரிசுத்தவான்களும் ஜனங்களும் அதை அனுபவித்து இருக்கிறார்கள். நம்முடைய தேவன் அனுபவபூர்வமானவர், சரிங்களா? அவர் உண்மையிலும் உண்மையாக இருக்கிறார். அவர் சொல்கிறது எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் சொன்ன காரியங்கள் எல்லாமே நிறைவேறி ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்கே ஆதியாகமம் 16வது அதிகாரத்தில் 13வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள்.
அவன் என்னை
இங்கே ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். தேவன் நடத்தி காண்பித்த மேன்மையான ஆசீர்வாதத்தை குறித்து இங்கு அனுபவமாக ஒருத்தர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்கிறார். அது யார் என்று சொல்லி பார்க்கும்பொழுது ஆகார். ஆகார் என்ன சொல்றாங்கன்னா, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயரிட்டார். எவ்வளோ மேன்மையான, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா.
Hallelujah.
எவ்வளோ மேன்மையான ஒரு அனுபவத்தை தேவனாகிய கர்த்தர் ஆகாருடைய வாழ்க்கையில நடத்தியிருக்கிறார் பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம அநேக நேரத்தில் என்ன யோசிக்கிறோம்னா, நம்முடைய நம்பிக்கை நம்பிக்கையாகவே இருந்து முடிஞ்சிடுமா, அந்த அனுபவம் மாறாதா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லவே இல்லை. நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதுமே அனுபவமாய் மாற்றப்படுகிறது.
நாம் அதை அனுபவிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
ஆபிரகாமாலே துரத்திவிடப்பட்ட ஆகார் கர்ப்பவதியாக எங்கே போறது என்று தெரியாம நடந்து போகிற வேளையில, நம்பிக்கை முழுவதும் அற்றுப்போன நேரத்தில், அவள் தாயும் தகப்பனும் இல்லாத அனாதையாய் அடிமை பெண்ணாக இருந்தது நிமித்தம் தன்னை ஆதரிக்கவோ தனக்கு உதவி செய்யவோ தன்னுடைய நிலைமையிலிருந்து அவளை உற்று நோக்கி அவளை ஏற்றுக்கொள்ளவோ இல்லாத ஒரு சூழ்நிலையில ஆபிரகாமாலும் சாராளாலும் என்ன பண்றாங்க? துரத்தி விடப்படுறாங்க. ஏமாற்றமும் ஏக்கமும் துன்பமும் தவிப்பும் அலைச்சலோடு கூட அப்படியே அவள் என்ன பண்றா? கடந்து போறா. இனி எனக்கு யார் இருக்காங்க? என் எதிர்காலத்தின் நம்பிக்கை முற்றிலும் அழிந்து போனது. என் கணவனை நம்பி இருந்தேனே, இப்போ நான் எங்கே போகிறதுன்னு தெரியலையே. தடுமாறுகிற அந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்தில் சூருக்கு போகிற வழி அருகே ஆகாரை கண்டு ஆகாரோடு கூட இடைப்பட்டு அந்த வேதனையான சூழ்நிலையிலே அவளை ஆறுதல் படுத்தி, தைரியப்படுத்தி, உற்சாகப்படுத்தி, நான் இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன், நான் உனக்கு துணையாய் இருப்பேன், உன் ஏக்கம் எதிர்பார்ப்பு எதுவுமே ஏமாற்றம் அடையாது, எல்லாம் நிறைவேறும், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த வனாந்தரத்திலே ஆகாரை ஆசீர்வதிக்கிறார். சொல்றார், உன் சந்ததி மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும். நீ கர்ப்பவதியாக இருக்கிறாய், உனக்கு ஒரு குமாரனே நீ பெறுவாய். உன் அங்கலாய்ப்பு கர்த்தர் கேட்டபடினாலே அவனுக்கு இஸ்மவேல் என்று சொல்லி பெயரிடுவாயாக. எவ்வளோ ஒரு தெளிவான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆகாருக்கு கொடுக்கிறார் பாருங்க. இதெல்லாம் கேட்ட உடனே ஆகாருக்கு மேன்மையான ஒரு தைரியம் வந்துச்சு.
ஆறுதல் உண்டாயிற்று. அவ்வளவுதான், கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். யாரும் இல்லை என்று சொன்ன நினைச்சனே, எனக்கு உதவி செய்யவோ என்னை ஆதரிக்கவோ யாரும் இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தனே, ஐயோ கர்த்தர் இருக்கிறாரே, எல்லாவற்றையும் காண்கிற தேவன் அவர் இருக்கிறாரே, என்னை பார்க்கிற தெய்வத்தை, என் உள்ளத்தின் அங்கலாய்ப்பை அறிகிற தெய்வத்தை, ஓ என் ஏக்கத்தையும் ஏமாற்றத்தையும் அறிகிற தெய்வத்தை, என் வேதனையை எடுத்து போடுகிற தெய்வத்தை நான் பார்த்துட்டனே என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தின் மூலமாய் தேவாதி தேவனுக்கு ஒரு பெயர் எடுக்கிறார். நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி பெயர் எடுக்கிறார். ஹல்லேலூயா,
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah. Amen.
நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தெய்வம், நம்முடைய இயேசு வெறும் நம்பிக்கை இல்லைங்க நம்முடைய வாழ்க்கையில்.
Amen.
அவர் அனுபவம், அவர் அனுபவமா இருக்கிறார். உங்களை காப்பாற்றுவேன்னு சொன்னா காப்பாற்றுவார், அது அனுபவமாய் மாறும். உங்கள் பலவீனங்களை மாற்றுவேன் என்று சொன்னால் பலவீனங்கள் மாறும். வியாதியை சுகமாக்குவேன் என்று சொன்னால் சுகமாக்குவார். உயர்த்துவேன் என்று சொன்னால் உயர்த்துவார். விடுவிப்பேன் என்று சொன்னால் விடுவிப்பார். தாங்குவேன் என்று சொன்னால் தாங்குவார். ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னால் ஆசீர்வதிப்பார். எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில அனுபவமாய் மாற்றி நம்மை மகிழ செய்கிற தேவனாகிய கர்த்தர் அவர், ஆண்டவர் இயேசு. Praise the Lord. Amen. எவ்வளோ அழகா கொஞ்ச கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருண்டு போன ஒரு பாதை, தடுமாறுகிற கால்கள், எல்லா நம்பிக்கையும் அற்று போனது, ஏமாற்றம், அங்கலாய்ப்பு, துன்பம், தவிப்பு, போராட்டம், ஒண்ணுமே இல்லையே, யாருமே இல்லையே, எனக்காக யாருமே இல்லையே, எனக்கு யாருமே இல்லையே, நான் நம்பின எல்லா நம்பிக்கையும் வீணாயிடுச்சு, என் கணவனை நம்பி இருந்தனே இல்லையே, அந்த நம்பிக்கை இல்லையே, இப்போ அவரும் சேர்ந்து தானே என்னை அனுப்பிவிட்டார், நான் எங்கே போவேன், எப்படி வாழும், வயிற்றில் குழந்தை இருக்குது. ஓ, அந்த தடுமாற வேளையில் கர்த்தர் அவளை சந்தித்து அவளை ஆசீர்வதித்து ஆறுதல் படுத்தின உடனே அந்த சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. எல்லாவற்றையும் மறந்து போனான். என் தேவன் எனக்கு இருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு இருக்கிறார், என் இயேசு எனக்கு இருக்கிறார்.
என்ன அழகான ஒரு அனுபவமாய் தேவனுக்கு ஒரு பேர் பார்த்தீங்களா? நீர் என்னை காண்கிற தேவன். இந்த துன்ப வேளையில, போராட்டமான வேளையில, தனிமையான வேளையில, கண்ணீரின் வேளையில, வேதனையின் வேளையில, போராட்டத்தின் வேளையில, கைவிடப்பட்ட வேளையில, தவிப்பின் வேளையிலே, பாரத்தின் வேளையிலே
ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே.
நீர் என்னை காண்கிற தேவனாயிருக்கீங்களே, என்னை விடுவிக்கிற தேவனாயிருந்தீரே, என்னை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருந்தீரே, என்னை ஆதரிக்கிற தேவனாயிருந்தீரே.
அல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே.
அப்பா, என்னை காண்கிற தேவனை நானும் பார்த்துட்டேன்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கை அனுபவமாய் மாறினதை இங்க நம்ம பார்க்கிறோம். அவ யோசிச்சிருப்பா, கர்த்தர் இருக்கிறாரா? தெய்வம் இருக்கிறதா? இயேசு இருக்கிறாரா? அவர் இருந்திருந்தா ஏன் இப்படி நடக்க போகிறது? இப்படிப்பட்ட பலதரப்பட்ட யோசனைகள். ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் அனுபவமாக ஆண்டவர் மாற்றி ஆகாரை ஆசீர்வதித்தார். இந்த நேரத்தில் தேவனுடைய பிள்ளையை உன் அங்கலாய்ப்பு எல்லாம் தேவன் கேட்டிருக்கிறார். யாருமே என்னை பார்க்கல, யாருமே எனக்கு இல்லை, நான் இப்படியே தான் இருந்துருவேனா? என் வாழ்க்கையின் முடிவு இப்படித்தான் இருக்குமா? இதே வேதனை, துன்பம், பாரம், போராட்டத்தோடவே வாழ்ந்துருவேனா? எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா? என் கண்ணீரை துடைக்க யாருமே இல்லையா? என்னை பலப்படுத்த யாரும் இல்லையா? என்னை விசாரிக்க யாரும் இல்லையா? இப்படிதான் இருக்குமா என் வாழ்க்கை? ஆண்டவர் உனக்காக இருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்களுக்காக இருக்கிறார். ஆகாரை போல நீங்களும் சொல்வீர்கள், என்னை காண்கிற தேவனை நான் கண்டேன் என்று சொல்லி, நீர் என்னை காண்கிற தேவன் நீர் என்று சொல்லி நீங்க சொல்லுவீர்கள்.
ஆமென், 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 ஆமென்.
உங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்ட அனுபவமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வனாந்தரத்தில் யாருமில்லாத அந்த நேரத்தில், ஐயோ எனக்கு யாரும் இல்லையே என்று தவித்த நேரத்தில் தேவன் இருந்தாரே, ஆகாரை சந்தித்தாரே, எல்லா வேதனையும் மாற்றினாரே. எந்த பக்கம் நான் திரும்பி பார்க்குறேன், யாரும் இல்லை ஆண்டவரே. நான் கர்த்தர் சொல்றார்ல, ஏசாமி சொல்றார், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் உதவி செய்ய நான் இருக்கிறேன், உன்னை பலப்படுத்த நான் இருக்கிறேன், உன்னை உயர்த்த நான் இருக்கிறேன், உன்னை பரிசுத்தமாக்க நான் இருக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே. நன்றி நன்றி. Thank you,
உன் வியாதியை சுகமாக்க நான் இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்க வாழ்க்கையின் அனுபவமாய் ஆண்டவர் இயேசு இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
உங்கள் வாழ்க்கையின் அனுபவமாய் இயேசு இருக்கிறார்.
ஆமென், ஆமென் ஆண்டவரே.
நீங்களும் சொல்வீர்கள், நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி ஒரு பெரிய அனுபவத்தோடு ஆண்டவரை ஆராதிப்பீர்கள்.
அல்லேலூயா.
ஆமென். எந்த நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தீர்களோ, எந்த நம்பிக்கையோடு தெய்வத்தை ஏற்றுக்கொண்டீர்களோ, எந்த எதிர்பார்ப்போடு ஆண்டவரிடத்துல வந்தீங்களோ, எல்லாரையும் நம்பி ஏமாந்த சூழ்நிலையில கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கை வைத்து வந்திருக்கிற உங்க நம்பிக்கையை கர்த்தர் அனுபவமாய் மாற்றுவார். அதை உங்க வாழ்க்கையில அனுபவமாய் அனுபவிக்க ஆசீர்வதிப்பார்.